கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். கோவை சரவணம்பட்டி கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான கல்லூரி துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக இயக்குநர் முனைவர் அசோக் பக்தவத்சலம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்கள், அனைத்து முதலாம் ஆண்டு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை கல்லூரி முதல்வர் முனைவர் ஜே ரத்தினமாலா வரவேற்று பேசினார். தொடர்ந்து கல்லூரி செயலர் முனைவர் வனிதா விழா துவக்க உரையாற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்வர்கா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா, பேச்சாளர், எழுத்தாளர், கல்வியாளர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா, சுமந்த் மல்ஹோத்ரா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாற்றினர். முன்னதாக பேசிய ஸ்வர்ணலதா தமது வாழ்க்கையில் பட்ட பல்வேறு துயரங்களில் இருந்து மீண்டு தற்போது சமூக பணியில் பல்வேறு விருதுகள் பெற்று தமது தன்னம்பிக்கையால் உயர்ந்து வந்ததை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து பேசிய பேராசிரியர் முனைவர் பர்வீன் சுல்தானா, கல்லூரி மாணவ மாணவிகளின் இந்த இளம் பருவம் வாழ்வின் முக்கிய முடிவுகளை எடுக்கும் முக்கியமான பருவம் என்றும் குறிப்பிட்டார். எனவே இந்த கல்லூரி வாழ்க்கை என்பது வாழ்வின் வெற்றியாளர்களை உருவாக்கும் இடம் என்றும் தெரிவித்தார். மதிப்பெண்கள் மட்டுமே தம்மை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லாது என்று கூறிய அவர், கல்லூரி காலத்தில் கிடைக்கும் அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். நிகழ்ச்சியில் கேஜிஐஎஸ்எல் கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன், கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் வித்யா உட்பட முதலாம் ஆண்டு மாணவர்களுடன் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
என்னை ஏன் அழைத்தார்கள்? சார் சுமந்த் அவர்களை ஏன் இங்கே அழைத்திருக்கிறார்கள்? மூன்று பேர் இன்றைக்கு உங்களுக்கு உங்களுடைய கல்லூரி நாளின் முதல் நாளான இன்றைக்கு எங்கள் மூன்று பேரையும் இந்த மேடையில் உங்களுக்கு முன்னால் நிறுத்தி இருக்கிறது இந்த கல்லூரி நிர்வாகம். என்ன காரணம்? உங்களிடத்தில் அந்த நிர்வாகம் சொல்ல விழைகின்ற விஷயம் என்ன? நீங்க இதை அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வருகின்ற இந்த 3 ஆண்டுகள் நீங்க மிக சிறப்பாக கடந்து விடலாம். நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற ஒரு வாக்குமூலத்தோடு நான் ரொம்ப கொஞ்ச நேரம் தான் பேசுவேன். உண்மையா சொல்ல, இன்னைக்கு எனக்கு கல்லூரி நாட்கள். கல்லூரி நாட்கள் அன்றைக்கு நான் வெளியில் இப்படி பேச போவதே கிடையாது. 2 மணிக்கு மேல் வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் என்ன பிரச்சனை தெரியுமா? நம் வாழ்க்கையை மாற்றிக் கொள்ளக்கூடிய சொல் யாருடைய உதட்டிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது.
அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக வாழ்க்கை மாற்றம் நிகழும். என்ன சோகம் தெரியுமா? இந்த ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லும்போது நான் உணர்கின்ற சோகம் என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையை மாற்றி போடக்கூடிய சொல் இன்னும் நம்ம கிட்ட வந்துட்டு இருக்கோம். அந்த டைம் பார்த்து பக்கத்துல இருக்கிறவங்க தான் பேசுவாங்க. நீங்க அவங்க மேல கவனம் வச்சு அந்த சொல் உங்களை கடந்து போயிடும். மறுபடியும் அந்த சொல் ஒரு சுத்து சுத்திட்டு உங்களை வந்து சேர்றதுக்கு 30-40 வருஷம் ஆகும். வாழ்க்கையில் யார் கவனமாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் வாழ்க்கையை மிக சிறப்பாக அறுவடை செய்கிறார்கள். குழந்தைகளே, ஸ்கூல் மாதிரி இல்ல காலேஜ். ஆனா காலேஜ் என்னங்கிறத நீங்க இங்க வாழ்ந்துதான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, நீங்கள் பார்த்துவிட்டு வந்த திரைப்படங்களில் இருக்கக்கூடிய கல்லூரி வாழ்க்கை அல்ல உங்களுடைய வாழ்க்கை. இது ரத்தமும் சதையும் பட்ட மிக வெளிச்சமான உங்கள் வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை விரித்து தரக்கூடிய ஒரு அற்புதமான களம். இந்த டீனேஜை மட்டும் நீங்க மேனேஜ் பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. நேற்று நான் என் மாணவியை சந்தித்தேன். அவளுடைய மெசேஜ் என்று நான் அப்படியே இல்லை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். அவ மெசேஜ் கேட்டு நான் ரொம்ப பெரிய உயர்ந்த இடத்தில் நேற்று சந்தித்தேன். அவ என்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை, அவ எனக்கு 2006ல என்னோட ஸ்டூடெண்டா இருந்தா. அந்த அவ பேர் பிரீத்தி. அந்த பெண் என்கிட்ட சொல்றா, நான் உங்களுக்கு இன்னைக்கு நன்றி செலுத்துகிறேன், ஏன்னா உங்களுடைய வழிகாட்டுதல் என்னுடைய டீனேஜை நான் மேனேஜ் பண்றதுக்கு எனக்கு உதவி செய்தது. என் டீனேஜை நான் மேனேஜ் பண்ணிட்டேன், அதனால தான் நான் இன்றைக்கு இந்த உயர்ந்த இடத்தில் இருக்கிறேன். You should manage your teenage. இன்னைக்கு நீங்க 17 இயர்ஸ்ல இருக்கிறீங்க, 18 இயர்ஸ்ல இருக்கிறீங்க, இன்னும் 2 ஆண்டுகளில் 19, 19, 20 கிட்ட நீங்க வந்துட்டீங்கன்னா இந்த 3 ஆண்டுகள், இந்த 2 ஆண்டுகள் மிக சிறப்பாக மிக விழிப்புணர்வோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கடக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு குறிப்பு மட்டும் உங்களுக்கு நான் தரேன். நான் 13 வயதில் இருக்கின்ற பொழுது, எனக்கு 13, அப்பதான் டீன் ஆரம்பிச்சது. என்னுடைய பாட்டி, என்னுடைய அம்மா எனக்கு சொன்ன ஒரு விஷயம், அப்ப எனக்கு அது அவ்வளவா புரியல, போக போக புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கு நான் இந்த நிலையில் இருக்கிறேன். கொஞ்சம் நினைச்சு பாருங்க, ஒரே ஸ்பீக்கர், ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த வருஷம் மறுபடியும் கூப்பிடல. நான் போன வருஷம் வந்தேன், இந்த வருஷம் வந்திருக்கேன் இந்த கேஜி இன்ஸ்டிடியூஷன். காரணம் உண்டு, இதற்கு பின்னால் காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? இந்த 2 ஆண்டுகள், இந்த ஆண்டும் சேர்த்து 3 ஆண்டுகள் இந்த வாழ்க்கையை நீங்கள் கடப்பதற்கு சில ரகசியங்கள். ஒரு விஷயம் நான் சொல்றேன் பிள்ளைகளே, As a teacher நான் சொல்றேன், அசோக் சார் அனிதா மேடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நான் இந்த விஷயத்தை சொல்றது. இது என்னுடைய ஆசிரியருக்கான பொறுப்பெடுத்து வெள்ளி விழா, வெள்ளி விழா. It is my 25th year. இந்த 25 ஆண்டுகளில் ரெக்கார்ட் ஆகிட்டு நான் பேசுறது, ஒரு பொண்ணு கூட ஃபெயில் ஆனது கிடையாது என் கிளாஸ்ல. ஒரு பொண்ணு கூட நான் ஃபெயில் ஆக விட்டது கிடையாது. நான் அவ்வளவு கவனமாக இருப்பேன் அந்த பெண்ணின் மீது. என் மாணவிகள் அவ்வளவு கவனமாக நான் இருப்பேன். ஆனால் இந்த 25 ஆண்டுகளில் ஒரு ஆசிரியராக நான் புரிந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். எந்த மாணவிக்கும் பாடத்தை சொல்லித் தர முடியாது. எப்படி படிப்பது என்றுதான் சொல்லித் தர முடியும். நீங்க எப்படி படிச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லித் தர முடியுமே தவிர பாடத்தை ஏன் தெரியுமா? எங்களை விட நீங்கள் புத்திசாலி. இப்போ இருக்கிற பிளஸ் டூ பாஸ் பண்ணி வந்திருக்கிறீங்களா இல்லையா? நாங்க எல்லாம் சேர்ந்து பிளஸ் டூ எழுதினா மொத்தமா போயிட்டு நீங்க பாஸ் பண்ணி வந்திருக்கிறீங்க. எங்களை விட நீங்கள் புத்திசாலி. உங்களுடைய புத்தியை நாங்கள் மரியாதை செய்கிறோம். சில வார்த்தைகள் சொல்கிறேன், அந்த வார்த்தைகளில் இருக்கக்கூடிய ரகசியங்களை புரிந்து கொண்டு இந்த கல்லூரி வாழ்க்கையை கடந்து போகும். என்னுடைய தாயாருடைய அம்மா, தாயார் அம்மா 13 வயதில் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் அப்பொழுது புரியவில்லை, போக போக புரிந்ததுன்னு சொன்னேன். உன் வயதில் எனக்கு அது புரிந்துவிட்டது. உன் வயதில் நான் மேடைகளை நிற்கும் போது 17 வயதிலெல்லாம் நான் மேடைகளில் இருக்கிறேன். சாகர் பாபையா அவர்களுடைய தலைமையிலெல்லாம் பேசியிருக்கிறேன் உன் வயதில் நான். அதனால்தான் இங்கே இந்த வயதில் இங்கே நிற்க முடிகிறது. உன்னுடைய வயதுதான் மிக முக்கியமான முடிவுகளை வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறாய் என்கிற முடிவுகளை எடுக்கக்கூடிய சரியான வயது. சரி, அதை எப்படி கண்டுபிடிப்பது? 13 வயதில் என்னுடைய அம்மா எனக்கு சொன்னதை நான் அப்படியே சொல்றேன். எனக்கு அது எப்படி புரிஞ்சதோ, உங்களுக்கு எப்படி அது புரிய போதோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் ஓஷோ சொல்வது போல் சொல்தான் என்னுடையது, புரிதல் உங்களுடையது, அதற்கு நான் பொறுப்பு கிடையாது. என் சொற்களை நான் சொல்லிவிடுகிறேன். நீ எப்படி புரிந்து கொள்கிறாயோ ஒரு ஊருக்கு போனா, அம்மா ரொம்ப அழகா கதை சொல்லுவோம். ஊருக்கு போனா அவனுக்கு பசி. என்ன அம்மா இது? நான் அதிர்ச்சியா கேட்கிறேன், என்ன இது? அம்மா சொல்லிச்சு, அவன் நின்றுட்டு இருக்கிறது மரம் கற்பக தரு, அது எது நினைக்கிறதோ அதை தரும். அவன் என்ன நினைச்சாலும் அது அவனுக்கு தரும். நான் அம்மா கிட்ட கேட்டேன், அந்த மரம் எங்க இருக்குன்னு சொல்லு. நாட்டுக்கே போயிட்டு போறேன். அப்ப அம்மா சொன்னாங்க, அந்த மரம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது பாப்பா, ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அது இருக்குன்னு நினைக்கிறேன், உன்கிட்டயும் இருக்குது, உன் மனசுதான்.
நீ எதை நினைக்கிறாயோ அதை விட நீ நினைக்கணுமே. நீ நினைக்கணுமே, நீ எதை நினைக்கிற? நீ எதை நினைக்கிறாயோ அது உனக்கு வந்து சேரும். மேடம் வனிதா அவர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது முக்கியமான ஒரு கருத்தை சொன்னாங்க. செல்போன் பத்தி சொன்னாங்க. இந்த கிரௌடை நான் வந்து கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன் என்னுடைய மைண்ட்ல. இங்கெல்லாம் ஃப்ரண்ட் ரோல எல்லாம் கேர்ள்ஸ் இருக்கிறாங்க, இந்த தேர்ட் ரோல வந்து ஃபோர்த் ரோல வந்து பாய்ஸ் இருக்கிறாங்க, பின்னால இந்த சைட்ல எல்லாம் வந்து பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. போனை பத்தி கம்ப்ளைண்ட் சொல்லும்போது மேடம் கைத்தட்டெல்லாம் பேக்ல தான் வந்துச்சு. ஃபியூனரல் உட்கார்ந்த மாதிரி உட்கார்ந்துருந்தீங்க, சைலண்டா உட்கார்ந்து. அதை பத்தி நீங்க ஏன் பேசல? மொபைலை பத்தி நீங்க ஏன் பேசல? அவங்க ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொன்னாங்க. உன் கையில இருக்கக்கூடிய மொபைல் நீ பார்க்கிற கேட்ஜெட் கிடையாது, அது ஒரு வெடிகுண்டு. எப்பொழுது வேண்டுமானாலும் வாழ்க்கையில் விபத்துகளை ஏற்படுத்தும். அது சொன்ன விஷயத்தை மக்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மாணவ கண்மணிகள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ ரொம்ப மனசுல ஆழமா நினைக்கிற விஷயம் உன்னை வந்து சேரும். சார், நீங்க அந்த மேடையில இருக்கிறவங்க கொஞ்சம் காதை மூடணும். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச போற பிள்ளைங்களுக்காக. டீச்சர்ஸும் கொஞ்சம் காது மூடிக்கோங்க, பெற்றோர்களும் கொஞ்சம் அந்த பக்கம் கவனத்தை செலுத்துங்க. நான் உங்ககிட்ட பேசுறேன், நான் பிள்ளைங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. இறுக்கமா ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அம்மா சொல்ற இந்த விஷயத்தை உன் வயதில் எனக்கு மறந்து இல்லை. நான் வாழ்க்கையில் பல விஷயங்களை பார்த்தவன். நான் 31 நாடுகளுக்குமே பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வளாகத்திற்குள் தேடாது. நான் பல நேரங்களில் இந்த 25 ஆண்டுகளில் நான் கண்டிருக்கக்கூடிய காட்சிகளை என் பிள்ளைகளை உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நீங்கள் அனுபவித்து விடக்கூடாது என்கின்ற பேரன்போடும் பெரும் கருணையோடும் இதை நான் சொல்கிறேன். வாழ்க்கையில எதற்காக இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா, நம் வாழ்க்கையில் நாம் யார் என்று இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காகவும் நமக்கு நாமே சொல்லிக் கொள்வதற்காகவும். பல நேரங்களில் இதை நம்ம மறந்து போயிருக்கிறோம். மறந்து போகின்ற காரணத்தினால் வாழ்க்கையின் வெற்றிகளும் நம்மை மறந்து போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ, நாம் செய்யக்கூடிய பிழைகளை நாம் மறக்கலாம். பிழைகளை செய்துவிட்ட நம்மை நாமே மன்னித்துக் கொள்ளலாம். ஆனால் நாம் செய்துவிட்ட பிழைகள் நம்மை மன்னிப்பதும் இல்லை, நாம் செய்துவிட்ட பிழைகள் நம்மை மறப்பதும் இல்லை. அது வாழ்க்கையில் நம்மை வந்து சேர முடியாதபடிக்கு இருக்க வேண்டும் என்றால் சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று. சிறுசா திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்க நீ திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம போகும். ரொம்ப சிம்பிள். வாழ்க்கை வெறும் கனவோடு உன்னை கொண்டு வந்து இங்கு சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் கனவு நனவாவதற்கு நீ சில விஷயங்களுக்கு நோ சொல்ல வேண்டும், நீ சில விஷயங்களுக்கு எஸ் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். எதற்கு நீ நோ சொல்ற, எதற்கு நீ எஸ் சொல்ற? இது வந்து இன்ஜினியரிங் காலேஜ் இல்ல, இது arts and science college. Arts and science காலேஜ்ல இருக்கிற ப்ரொஃபசர் நான், அதனால சொல்றேன், நீ வாங்குற மதிப்பெண்கள் மட்டும் அல்ல உன்னை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது. நீ பெற்றுக்கொள்ள போகிற கிரெடிட்ஸ், நீ பெற்றுக்கொள்ள போகிற கிரெடிட்ஸும் உனக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அந்த கிரெடிட்ஸை நீ எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சுமந்து வந்திருக்கிறோம். இவர்கள் தருகின்ற வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக் கொள்வது, நல்லா பயன்படுத்தி. ஆக்சுவலா நான் ஸ்பீக்கரா வர்றதுக்கு காரணம் என்னுடைய ஸ்கூல், என்னுடைய காலேஜ் எனக்கு கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான். இல்லைன்னா நான் இன்னைக்கு இப்படி இருந்திருப்பேனான்னு எனக்கு தெரியாது. என் கல்லூரி எனக்கு தந்தது. இப்படி சொல்றேன், இந்த கல்லூரியை பக்தவச்சலம் சார் அமைச்சார். அவருடைய மகன் நிர்வாகம் செய்கிறார். மற்றவர்கள் எல்லாம் இங்கே பணி செய்கிறார்கள். உண்மையா இந்த காலேஜ் யாருன்னா பக்தவச்சலம் சார் அந்த காலேஜ் கிடையாது. இந்த டீச்சர்ஸ் அந்த காலேஜ் கிடையாது. பக்தவச்சலம் சார் இந்த பக்கமா போறாங்கன்னு சொல்வாரு, இது நான் கட்டின காலேஜுங்க.
I'll tell you a little bit about why I'm here now. Throughout my career, and even as a career coach, what I've noticed is that one major problem a lot of students face is the employability. What does that mean? What we have seen is that due to market forces, due to industry fluctuations, due to recession, or some other problem, sometimes even Corona, right? Even as per them, the percentage of employable Janta out there is quite less. One major reason for that is lack of employable skills, right? Essentially, a lot of what we learn
To autonomous status. இந்த autonomous status வாங்குறதுக்கு முன்னாடியே KG College of Arts and Science was the best arts and science college. Now having got some autonomous, I'm very excited to see how Team KG CAS is going to move forward the next 10 years. And I'm very excited for you students because you are joining a really, really institution that's going to get transformed because you're going to have more freedom. Madam Parveen சொன்னாங்க, நீங்க 18 வயசு ஸ்டூடெண்ட் இளைஞரா மாற போறீங்க. So you're going to get a lot of freedom, and that freedom is going to create a lot of success. Co-create your genius. This is our slogan. KG அதுலயே பாத்தீங்களா? Co.